வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாத்துக்கும் முருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கணும். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் ரசம் வச்சு இன்றைக்கி வாழைக்காய் பொரியல், கேரட்டு பொரியலுங்க. கேரட்டை வந்து இப்படி பொடுசாக சீவிக்கோங்க. அப்போ தான் நல்லா நம்ம வறுத்து எடுக்க சூப்பராக வரும். தேங்காய் ரசத்துக்கும் நம்ம கூட்டுக்கும் தான் தேவையானது. நான் கூட்டுக்கு பூண்டு மிளகாய் மட்டும்தான் தனியாக நச்சு எடுப்பேன். இப்போ வந்து தேங்காய் ரசத்துக்கு வந்து நம்ம தேங்காய், தக்காளி, சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், பூண்டு இது தாக்க சேர்க்க போகிறோம். மிளகு சீரகத்தை சேர்த்துக்கிருவோம். தேங்காய் ரசத்துக்கு வந்து தேங்காயை பட்டு போல் அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன் தேங்காய் ரசத்துக்கு. இப்போ மிளகா சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டையும் சேர்த்துக்கிருவோம்.
இது வந்து கூட்டுக்கு, வாழைக்காய் பொரியலுக்கு. மிளகாய் சேர்த்துக்கிருவோம். தேங்காய், மிளகாய், பூண்டு இது தாங்க சேர்க்க போகிறோம் வாழைக்காய் பொரியலுக்கு. இப்போ பூண்டு சேர்த்துக்கிருவோம். போட்டுக்கோங்க பழம் சிரட்டையில் வச்சு. இப்போ தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. நம்ம வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய், சீரகம், தக்காளி, மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கோம். இப்போ வந்து தேங்காய் ரசத்துக்கு வந்து தேங்காவை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றரை தான் அரைக்கணும். பூண்டுலாம் இதிலேயே சேர்த்தே அரைச்சிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறானு.
இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஏற்கனவே நாங்கள் புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ தாளிச்சிருவோம். தாளிப்புக்கு வந்து வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். நான் ரசத்துக்கு மல்லித்தழை போட்டேன். அப்புறம் வத்தல் சேர்த்துக்கிறேன்னு. நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ ரசத்தை நம்ம தூக்கி ஊற்றிடுவோம். தாளிச்சாச்சு. தாளிப்பில் வந்து ரசத்தை சேர்த்துருவோம். இப்போ காயப்பொடி சேர்த்துருவோம் ரசத்துக்கு. இதாங்க தேங்காய் ரசம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம் ரசத்துக்கு. மூடிக்கிருவோம். ரசம் வந்து முறை கூடி சூடாகி வரும்போதே நம்ம இறக்கிறணும், கொதிக்க விட்டுறக்கூடாது. ரசத்தை பார்ப்போம். பாருங்க, நல்லா முறை கூடி வந்துட்டு. இது வந்து கொதிக்க விடாமல் அப்படியே நம்ம கிண்டி விட்டு இறக்கிற வேண்டிய. இங்கே பாருங்க, ரசம் நல்லா சூடாகிட்டு. நிறையா பேர்த்துக்கு இப்படி தேங்காய் ரசம் வைக்க தெரியாது. என்னுடைய மெத்தடை பார்த்து நீங்களும் ஒரு நாள் இந்த தேங்காய் ரசத்தை வச்சு பாருங்கள், உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் ரசம் ரெடியாகிட்டுங்க. வாசத்தை பாருங்க. வாழைக்காய் பொரியலுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். பொரியட்டும். சேர்த்துக்கிருவோம்.
வெங்காயத்துக்கு அப்போ தான் நல்லா வதங்கி வரும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ வாழைக்காவை சேர்த்துக்கிருவோம். வாழைக்காயை வந்து நம்ம உரிச்சு எடுத்தாலும் தோலை அதை வந்து தண்ணியிலேயே போட்டு வச்சிருங்க. நம்ம கட் பண்ணியும் தண்ணியிலேயே போட்டு வைங்க. ஏண்டா இந்த வாழைக்காய் சிகப்பு அடிக்காதுங்க. இப்போ பாருங்க, நல்லா பளிச்சுன்னு வெள்ளட்டின்னு இருக்குது. ஏண்டா இது தொகரு. நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். இதில் என்ன சேர்த்துருக்கேன்டா, மிளகா, தேங்காய், பூண்டுங்க. இது மூணு தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம இந்த கிண்ண அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். வாழைக்காய் கொஞ்சம் வேகணும். இந்த கிண்ண அளவுக்கு நான் தண்ணி வச்சேன் வாழைக்காய் பொரியலுக்கு வந்து. இப்போ வந்து நம்ம மூடி வச்சுருவோம். ஏண்டா வாழைக்காய் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். வாழைக்காய் பொரியல் ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கிட்டு அடுத்தது கேரட்டு பொரியல் பண்ணிடுவோம். இப்போ வந்து நாங்கள் கேரட்டு பொரியல் பண்ண போகிறோம். ஏண்டா வாழைக்காய் பொரியல் பண்ணியாச்சு. அடுத்தது கேரட்டு பொரியலுக்காண்டி இப்போ தாளிச்சுக்கிருவோம்.
கடுகு போட்டிருக்காங்க, கடுகு உளுந்து.
கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். அடுத்தது வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயத்தையும் சேர்த்துக்கிருவோம்.
நாங்கள் ஏற்கனவே கேரட்டை திருவியே வச்சுக்கிட்டோம். இப்படி பொடு சீவலாக சீவிக்கோங்க. இப்போ சேர்த்துக்கிறோம் கேரட்டை. நான் ஏற்கனவே தேங்காயை திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிருவோம் வெந்து வரையும். இப்போ மூடிக்கிருவோம் ஒரு தட்டை போட்டு. இப்போ கேரட் வெந்திருக்கும். நம்ம இப்போ தட்டை திறந்துட்டு பாருங்க, கேரட்டு நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு மஞ்சள் நிறத்தில் கொடுக்கும் பாருங்க. அவ்வளோதாங்க கேரட்டு பொரியல் ரெடியாகிருச்சு. இப்போ கேரட்டு வெந்துருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். அவ்வளோதாங்க கேரட்டு பொரியல் ரெடியாகிருச்சு. வாழைக்காய் பொரியலும் ரெடியாகிருச்சு, தேங்காய் ரசமும் ரெடியாகிருச்சு. இப்போ நாங்கள் விரத சாப்பாடு சாப்பிட போகிறோம். இப்போ தேங்காய் ரசத்தை ஊற்றிடுவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் ரசம் வச்சுருக்குறோம். வாழைக்காய் பொரியல், கேரட்டு பொரியல், இன்னைக்கு தேங்காய் ரசத்துக்கும் கேரட்டு பொரியல் வாழைக்காய் பொரியலுக்கு செம்ம டேஸ்ட்டுங்க. செமையான ஒரு ருசியான டேஸ்ட்டு. வாழைக்காய் பொரியலை சாப்பிட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குதுங்க வாழைக்காய் பொரியல். இப்போ கேரட்டு பொரியலை சொல்கிறேன். நல்லா ஒரு வாசமாக இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி தேங்காய் ரசம் வச்சு பொரியல் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. ரொம்ப சத்தான கேரட்டு, உடம்புக்கு சத்தானது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்டில் கேரட் வாங்கிட்டு வந்தோம்னா பச்சையாகவே அதை க்ளீன் பண்ணி எங்கள் பிள்ளைகளுக்கு திங்க கொடுப்போம். திம்பாங்க, உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க.
ரசத்துக்கும் கேரட்டு கூட்டுக்கும் வாழைக்காய் கூட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. செம்மையான ஒரு டேஸ்ட்டு. நாங்கள் விரதம் இருக்கோம் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி மெத்தடை வந்து செஞ்சு உங்கள் வீட்டில் குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் சைடு இதை தாங்க நாங்கள் தேங்காய் ரசம்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு எப்படி சொல்லுவீங்கன்ட்டு எனக்கு தெரியாது. மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்டில். யாருக்கெல்லாம் தேங்காய் ரசம் இப்படி பொரியல் பண்ணி சாப்பிட்றது பிடிக்குமோ குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நிறையா பேர் கமெண்டில் நான் படித்து பார்த்துருந்தேன். ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு குழந்தை கிடையாது, அந்த முருகன்கிட்ட வேண்டிக்கோங்கன்னு. கண்டிப்பாக அந்த முருகன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு. நாங்களும் அதுக்காண்டி தான் விரதம் இருந்து பாத யாத்திரை நடக்கிறோம். கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி இன்னொரு அக்கா அவங்க கணவருக்கு குழந்தைகளுக்கு முடியலைன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த முருகன் அருள் அவங்களுக்கு உண்டு, அவங்க குணப்படுத்தி கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விருப்பத்தை சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த வெற்றிவேல் முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிந்து உங்கள் உடலுக்கோ உங்கள் வீட்டில் எது நடந்தாலும் சரி அந்த முருகன் தீர்த்து வைப்பார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க இன்னைக்கு சாப்பாடு. என்னன்னே தெரியல, ஒரு ருசி, தனி ருசி தாங்க. நீங்களும் இப்படி குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.